நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தளபதி சிக்ஸ்டி நைன் திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாக இருக்குதுங்க. அந்த திரைப்படத்தோட டைட்டில் பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் சொல்லிட்டு ஹெச் வினோத் அவர்கள் வந்து தீர்மானித்து அந்த திரைப்படத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அரசியலை மையமாக வச்சு தாங்க இந்த படத்தை எடுக்கிறாங்க. அதாவது தொண்டர்களிடம் வந்து செல்ஃபி எடுக்கிற மாதிரிப்பட்ட கான்செப்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வரைக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கூட வந்து செல்ஃபி எடுக்கிற மாதிரிப்பட்ட கான்செப்டில் வைக்கப்பட்டிருந்த விஜய் அவர்கள் வந்து தொண்டர்கள் கூட வந்து அவருடைய ஃபோட்டோ எடுக்கிற மாதிரிப்பட்ட படத்தை வந்து அவங்க கொண்டாந்துருக்காங்க. படம் ஃபுல்லாகவே வந்து ஜனநாயகன் சம்மந்தப்பட்ட, அதாவது அரசியல் சம்மந்தப்பட்ட அரசியல் நாயகன் தாங்க நம்ம சொல்லியாகணும். ஜனநாயகன் சொல்லியிருக்காங்க. அரசியலை மையமாக வச்சு தாங்க இந்த திரைப்படத்தை வந்து தற்போதைக்கு உருவாக்கி கொண்டு வராங்கன்னு சொல்லியிருக்காங்க. தளபதியோட சிக்ஸ்டி நைன் திரைப்படம் அவருடைய கடைசி திரைப்படமாகவும், இந்த திரைப்படத்தை முடித்துவிட்டு பின்னர் முழு நேர அரசியலில் வந்து ஈடுபட இருப்பதாக சொல்லியிருக்காங்க. தற்போதைக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அரசியல் களத்தில் வந்து குதிச்சு கொண்டு தாங்க வராரு. பனையூர் அந்த இடத்துல வந்து அவங்க மீட்டிங் அப்பப்போ வந்து போட்டு கொண்டு தாங்க வராங்க. பரந்தூரில் விமான நிலையத்துக்கான போட்ட போராட்டத்துக்கு குரல் கொடுத்துருக்காரு. அதனைத் தொடர்ந்து அப்பப்போ வந்து அந்த கட்சி மீட்டிங்கில் வந்து மூணில் ஒரு பங்கு வந்து பெண்களுக்கு வந்து கொடுத்தே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. மூன்று பேர் வந்து இருக்காங்கன்னா அதில் ரெண்டு பேர் பசங்களும் ஒரு ஆண் ஒரு பெண்களும் வந்து கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு நிறைய தீர்மானங்கள் வந்து கட்சி சார்பில் வந்து நிறைவேற்றப்படும் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஒரு பக்கம் வந்து தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் வந்து ரசிகர் மத்தியில் வந்து நல்ல ஒரு கவனத்தையும் நல்ல ஒரு ஈர்ப்பையும் ஏற்பட்டிருக்கு. இது வந்து ரசிகர் மத்தியில் வந்து அதிர்ச்சியை ஏற்படுத்துதோ இல்லையோ, ஆனால் உங்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு மேலே வந்து ஒரு எதிர்ப்பு மாறிப்பட்ட ஒரு கான்செப்டை கொடுத்துருக்காங்க. அரசியல்வாதிகள்கிட்ட ஜனநாயகன் அப்படி சொல்லிட்டு விஜயோட திரைப்படத்தை வந்து அரசியல் ரீதியில் எடுக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பேட்டி விட்டு கேட்பாங்க. அவங்களோட பதிலெல்லாம் எப்படி இருக்குது நம்ம பின்வருமாறு பேக்கப் பேக்கப்பில் வந்து நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த திரைப்படம் வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷனில் விஜய், பூஜா ஹெக்டே, பாபி தியோல், மமிதா பைஜு, கௌதம் வாசுதேவ் மேனன், பிரகாஷ்ராஜ், நரேன், வரலட்சுமி சரத்குமார் இவங்களுடைய முன்னணி நடிப்பிலையும் அனிருத் அவருடைய பின்னணி இசையமைப்பிலையும் முந்நூறு கோடி பட்ஜெட்டில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குது. இந்த திரைப்படம் வந்து அக்டோபர் மாதம் வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. ஜனநாயகன் திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்புகள் வந்து ஃபஸ்ட் சிங்கிள்லேருந்து வெளியாக இருக்குதுங்க. இந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்க போதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும்.